உகாண்டா அருகே உருவாக இருந்த இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை ஏன் தேர்வு செய்தார்கள்? பாம்பை போல் பாலஸ்தீனத்தை விழுங்கிய இஸ்ரேல்! ஒரு வரலாற்று பார்வை. ஆப்பிரிக்காவின் உகாண்டா அல்லது தென் அமெரிக்காவின் அர்ஜென்டினா பகுதியில் தங்களுக்கான தனி நாட்டை அமைக்கலாம் என ஆலோசித்த யூதர்கள் ஏன் பாலஸ்தீனத்தை தேர்வு செய்தார்கள்? எப்படி பாலஸ்தீனத்தை பாம்பு போல் கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்ரேல் விழுங்கியது என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். ஹிட்லர் பிறப்பதற்கு முன்பே யூதர்களுக்கு எதிரான வெறுப்பு உலகம் முழுவதும் பரவி இருந்தது. யூத மதத்தில் இருந்து மாறினால் மட்டுமே ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டிற்கு பயணிக்க முடியும், பள்ளிகளில் படிக்க முடியும், வியாபார உரிமம் பெற முடியும் உள்ளிட்ட பல்வேறு நிபந்தனைகள் இருந்தன. இதுபோன்ற தாக்குதல்களில் இருந்து தப்பி தனிநாடு, மத சுதந்திரம், வர்த்தக சுதந்திரம் என உலகை தங்கள் கையில் கொண்டு வருவதற்கான திட்டத்தை யூதர்கள் வகுத்தனர். அதனை சியோனிசம் என அழைக்கின்றனர். 1896ஆம் ஆண்டு யூத பத்திரிகையாளர் தியோடர் ஹெர்சல் என்பவர் டெர் ஜூடான் ஸ்டாட், அதாவது தனி யூத நாடு என்ற பெயரில் துண்டு பிரசுரத்தை வெளியிட்டார். அந்த அறிக்கை யூதர்களின் தனி நாட்டுக்கான தேவை, அது அமைந்தால் கிடைக்கும் நன்மைகளை விளக்கி யூதர்களின் ஆசையை தூண்டியது. எனவே தியோடர் ஹெர்சல் சியோனிசத்தின் தந்தையாக அறியப்படுகிறார். பிறகு சியோனிஸ்ட் காங்கிரஸ் என்ற அமைப்பை உருவாக்கி தியோடர் ஹெர்சல் அதன் தலைவராகவும் நியமிக்கப்பட்டார். இந்த அமைப்பு தனி நாட்டுக்கான திட்டங்களை தீவிரமாக தீட்டி வந்தது. ஒரு கட்டத்தில் ஆப்பிரிக்காவில் உள்ள உகாண்டாவில் தனி நாடு அமைக்கலாம் என சிலர் யோசனை கூறினர். அது நிராகரிக்கப்பட்டது. பிறகு தென் அமெரிக்காவில் உள்ள அர்ஜென்டினாவில் அமைக்கலாம் என சிலர் யோசனை தெரிவித்தனர். அதுவும் சில காரணங்களை கூறி நிராகரிக்கப்பட்டது. கடைசியாக யூத வேதங்களில் கேனன் எனப்படும் பாலஸ்தீன பகுதிதான் யூதர்களின் பூர்வீக பகுதி என கூறப்பட்டுள்ளதாக கூறி அங்கு யூதர்களின் பல புனித தலங்கள் இருந்ததாலும் அதனை தேர்வு செய்யலாம் என சிலர் ஆலோசனை கூற அந்த முடிவு இறுதியானது. இப்படியாக 19ஆம் நூற்றாண்டில் செயற்கையாக உருவாக்கப்பட்ட நாடுதான் இஸ்ரேல். யூதர்களுக்கான தனி நாடு திட்டம் ஒரு பக்கம் புத்திசாலித்தனமான ஒன்றாக பார்க்கப்பட்டாலும் நடைமுறையில் பல விசித்திரங்களை கொண்டது. ஒரே தேசிய மொழியை கொண்ட மக்கள் ஒரே பகுதியில் காலம் காலமாக வாழ்வதைதான் இந்த உலகம் இயற்கையான தேசமாக பார்க்கிறது. ஆனால் இஸ்ரேல் முழுக்க முழுக்க செயற்கை தன்மை கொண்டது. பாலஸ்தீனத்தில் 2 முதல் 5% யூதர்கள் ஏற்கனவே வசித்து வந்தனர். அவர்கள் அரபு பழக்க வழக்கங்களை கொண்டவர்கள். ஆனால் வெளியில் இருந்து வந்தவர்கள் பல கலாச்சாரம், உணவு பழக்கம், தட்பவெட்ப சூழலை கொண்டவர்கள். பெரும்பாலும் குளிர் பிரதேசங்களில் வாழ்ந்தவர்கள். அவர்கள் பாலைவனத்தில் குடியேறியது விசித்திரமான சம்பவம். பாலஸ்தீனத்தில் சிறுபான்மையினராக இருந்து வந்த பூர்வக்குடி யூதர்களுக்கும் புதிதாக வந்தவர்களுக்கும் இடையே நிறைய வேறுபாடுகள் காணப்பட்டன. புதிதாக வந்தவர்கள் இறுக்கத்துடன் காணப்பட்டனர். தங்களுக்குள் மட்டுமே தொடர்பு வைத்துக் கொண்டனர்.
கேட்பாரற்று கிடந்த பாலைவன நிலம் இன்று உலக அரசியலை தீர்மானிக்கும் சக்தியாக மாறிப்போய் உள்ளது. யூதர்கள் எப்படி படிப்படியாக பாலஸ்தீன நிலத்தை கைப்பற்றினார்கள் என்பதை பார்க்கலாம். தனி நாடு கொள்கை என்ற சியோனிச தத்துவத்தை ஏற்று உலகம் முழுவதும் உள்ள யூதர்கள் பாலஸ்தீனத்திற்கு குடியேற ஆரம்பித்தனர். இந்த பயணத்தை அவர்கள் அலியா என அழைத்தனர். அலியா என்றால் எபிரேய மொழியில் மேல் நகர்வு என்று அர்த்தம். 1881 முதல் 1903 வரை முதல் அலியா பயணம் நடைபெற்றது. நன்கு பணக்காரர்களாக இருந்த யூதர்கள் பாலஸ்தீனத்தில் பெரிய அளவில் நிலங்களை வாங்கி குவித்து விவசாயம் செய்ய ஆரம்பித்தனர். அப்போது பாலஸ்தீனம் அப்போதைய உலக வல்லரசான துருக்கி உதுமானிய சாம்ராஜ்யத்தின் கீழ் அதிகம் கவனம் செலுத்தப்படாத பகுதியாக இருந்தது. அங்கு வாழ்ந்த பூர்வக்குடி அரேபியர்கள் தங்களை பாலஸ்தீனியர்கள் என்று அழைத்துக் கொள்ளவில்லை. மாறாக ஒட்டமான் குடிமக்கள், முஸ்லிம்கள், அரபிகள் என அடையாளப்படுத்திக் கொண்டனர். அப்போது ஏராளமான நிலங்கள் பயன்படுத்தப்படாமல் இருந்ததால் அதனை நில உடைமையாளர்கள் யூதர்களுக்கு விற்பனை செய்ய தொடங்கினர். அங்கு புதிது புதிதாக யூத குடியிருப்புகள் தோன்றின. பூர்வக்குடி யூதர்களிடம் அரபு முஸ்லிம்கள் வேலை செய்து வந்தனர். ஆனால் புதிதாக வந்தவர்கள் முஸ்லிம்களை வேலைக்கு சேர்ப்பதை நிறுத்தினர். அரபு நாட்டுக்குள் ஒரு ஐரோப்பிய நாடு உருவானது போன்ற தோற்றம் உருவானது. 1902ஆம் ஆண்டுதான் இப்போதைய இஸ்ரேலின் தலைநகராக அறியப்படும் டெல் அவீவ் நகரம் உருவாக்கப்பட்டது. மின் இணைப்புகள் பரவலாக்கப்பட்டு விவசாய பணியில் இருந்த கூலிகள் வெளியேற்றப்பட்டு இயந்திரங்கள் கொண்டு வரப்பட்டன. தங்களை உயர்ந்தவர்கள் என்றும் தனித்துவம் மிக்கவர்கள் என்றும் புதிய யூதர்கள் என்றும் வேறுபடுத்தி காட்டிக் கொண்டனர். வெளிநாட்டு முதலீடுகள் குவிந்தன. குறிப்பாக ரோத்ஸ் சைல்டு குடும்பம் போன்ற உலக யூத பணக்காரர்கள் முதலீடுகள் செய்ய முன்வந்தனர். யூதர்கள் பாலஸ்தீனத்தில் குவிந்து வந்தது உதுமானிய அரசுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. வெளிநாட்டு யூதர்களுக்கு நிலத்தை விற்கக்கூடாது என உத்தரவு போட்டது உதுமானிய பேரரசு. ஆனால் அதிகாரிகள் பல இடங்களில் லஞ்சம் வாங்கிக் கொண்டு நிலத்தை தொடர்ந்து கைமாற்றி வந்தனர். 1908ஆம் ஆண்டு இளம் துருக்கியர்களின் புரட்சி உதுமானிய சுல்தானின் ஆட்சியை பறித்தது. இது யூதர்களுக்கு மேலும் வசதியாய் போனது. இப்படியாக தங்களது திட்டங்களை வகுப்பதற்கு வசதியாக தேவையான நிலங்களை முதற்கட்டமாக காசு கொடுத்து வாங்கினர் யூதர்கள். காசு கொடுத்து வாங்கிய சிறிய நிலத்தை மட்டும் வைத்துக்கொண்டு தனி நாடு அமைக்க முடியாது. காரணம், சுற்றிலும் இருந்த முஸ்லிம் நாடுகள் பிரியாணி போட்டு விடுவார்கள். இதனால் படை வலிமை கொண்ட பிரிட்டனின் உதவி யூதர்களுக்கு தேவைப்பட்டது.
1917ஆம் ஆண்டு யூத பணக்காரர் வால்டர் ரோத்ஸ்சைல்டு பிரிட்டன் அரசுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதில் பாலஸ்தீனத்தில் வாழும் லட்சத்திற்கும் மேற்பட்ட யூதர்களுக்கு தனி நாடு வேண்டும் என வலியுறுத்தினார். முதல் உலகப் போர் செலவினங்களுக்கு காசில்லாமல் அப்போது பிரிட்டன் திணறி வந்தது. யூதர்கள்தான் அவ்வப்போது தேவையான உதவிகளை செய்து வந்தனர். இதனால் அவர்கள் விடுத்த கோரிக்கையை பிரிட்டன் நிராகரிக்க விரும்பவில்லை. அதே நேரம் பணத்திற்காக யூத நாட்டை ஆதரிப்பதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதனால் யூதர்களுக்கு எதிராக வரலாறு முழுவதும் இழைக்கப்பட்ட கொடுமைகள் விளம்பரப்படுத்தப்பட்டன. இதன் மூலம் யூதர்கள் மீது உலக மக்களிடம் பரிதாபம் ஏற்பட்டதோடு அவர்களின் தனி நாடு கோரிக்கை நியாயமானது என்ற தோற்றம் உருவானது. இதையடுத்து அப்போதைய பிரித்தானிய அரசின் வெளியுறவு அமைச்சர் ஆர்த்தர் சாம்சு பால்போர் எழுதிய பதில் கடிதத்தில் தனி நாடு கோரிக்கையை பிரிட்டன் ஏற்றுக்கொள்வதாகவும் இதனால் அங்கு வசிக்கும் பிற மதத்தினரின் உரிமைகள் பாதிக்கப்படாது என நம்புவதாகவும் தெரிவித்தார். இதனைத்தான் பால்ஃபோர் டிக்ளரேஷன் என அழைக்கின்றனர். பாலஸ்தீனம் பற்றி எறிவதற்கு இந்த உத்தரவாதம் ஒரு முக்கிய காரணமாக வரலாற்றில் அமைந்தது. அரபு நிலத்தில் யூதர்களுக்கு தனிநாடு அமையும் செய்தியை கேட்ட பாலஸ்தீனியர்களும் அரபு தலைவர்களும் கொந்தளித்தனர். பாலஸ்தீனிய தேசியவாதம் என்ற புதிய கருத்தியல் உருவானது. இதனை அடிப்படையாக வைத்து பல இயக்கங்கள் குரல் எழுப்பத் தொடங்கின. ஆனால் ஒற்றை திட்டத்துடன் முன்னேறிய யூத இயக்கத்தை பல பிரிவுகளாக பிளவுபட்டிருந்த அரபு இயக்கங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. முதல் உலகப் போரில் உதுமானிய சாம்ராஜ்யம் வீழ்ந்தது. பாலஸ்தீனம் பிரிட்டன் கைக்கு சென்றது. இதனால் 30 ஆண்டுகளாக யூதர்களை யாராலும் அசைக்க முடியவில்லை. 1920ஆம் ஆண்டு ஹக்கன்னா என்ற பெயரில் யூத ஆயுத குழு உருவாக்கப்பட்டது. இந்த குழுதான் இஸ்ரேல் உருவான பிறகு அதன் இராணுவமாக மாறியது. 1936 முதல் 1938 வரை 2 ஆண்டுகள் யூத மற்றும் அரபு குழுக்களிடையே பயங்கர சண்டைகள் நடந்தன. இதில் அரேபியர்கள் தரப்பில் கடும் உயிரிழப்புகள் ஏற்பட்டன. பிளாக் ஹேண்ட் என்ற அமைப்பின் தலைவர் இசேதின் அல் கியோசம் என்பவர் யூதர்கள் மீது அதிரடி தாக்குதல் நடத்தினார். இதனை பாலஸ்தீனியர்கள் பெரும் புரட்சி என அழைக்கின்றனர். இதன் காரணமாகவே ஹமாஸ் அமைப்பு தனது இராணுவ பிரிவுக்கு இசேதின் அல் குவாசம் படைப்பிரிவு என பெயர் வைத்துள்ளது. இஸ்லாமியர்களுக்கு தோல்வி கிடைத்ததற்கு மிக முக்கிய காரணம் ஒற்றுமையின்மை. அப்போதைய பாலஸ்தீனிய அரசியலை 2 பாரம்பரிய முஸ்லிம் குடும்பங்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தன. ஒன்று ஜெருசலேத்தின் கிராண்ட் முஃப்தியாக இருந்த முகமது அமீன் அல் ஹுசைனி குடும்பம்.
மற்றொரு குடும்பம் ஜெருசலேம் மேயராக இருந்த நாசா ஷிபி குடும்பம். இந்த இரு குடும்பமும் ஒரு கட்டத்தில் பிரிட்டனை ஆதரிக்கவும் ஒரு கட்டத்தில் எதிர்க்கவும் செய்தன. இவர்களுக்குள் இருந்த அதிகார போட்டியை பயன்படுத்தி யூதர்கள் தங்கள் நிலையை வலுப்படுத்திக் கொண்டனர். 1947ஆம் ஆண்டு இந்தியாவில் இருந்து பிரிட்டன் வெளியேறியது போல் பாலஸ்தீன பிரச்சனையை தீர்க்காமலேயே அங்கிருந்தும் வெளியேறியது. இனி உங்கள் பிரச்சனையை ஐநாவில் தீர்த்து கொள்ளுங்கள் என கூறிவிட்டு சென்றது. இது யூத படைகளுக்கு வசதியாக போனது. காரணம், அவர்களிடம் தேவையான பணம், ஆயுதம், மருத்துவ வசதிகள் அனைத்தும் இருந்தன. குறிப்பாக மருத்துவத்துறையில் யூத படையினர் அதிக கவனம் செலுத்தினர். உயிர் போகும் அளவு காயம் ஏற்பட்டாலும் அதனை குணப்படுத்த தேவையான அனைத்து மருத்துவ வசதிகளையும் பெற்றிருந்தனர். ஆனால் பாலஸ்தீனியர்கள் தரப்பில் சாதாரண காயங்கள் கூட உயிரிழப்பை ஏற்படுத்தின. காரணம், சாதாரண மருந்துகள் கூட இன்றி காணப்பட்டனர். இதனால் சண்டையிட்டு வெல்வது என்ற முடிவுக்கு வந்தது யூதப்படை. எந்த சண்டை வந்தாலும் எண்ணிக்கையில் குறைவாக இருந்த யூதர்களுக்கே வெற்றி கிடைத்தது. நவம்பர் 9, 1947ஆம் ஆண்டு ஐநா பொதுசபை கூட்டத்தில் இரண்டு நாடுகள் கொள்கை தீர்மானம் முன்வைக்கப்பட்டது. இந்த தீர்மானத்தின்படி மொத்த பாலஸ்தீனை மூன்றாக பிரிப்பது, 55% நிலத்தை யூதர்களுக்கும் 44% நிலத்தை பாலஸ்தீனியர்களுக்கும் கொடுப்பது, ஜெருசலத்தை ஐநா மேற்பார்வை செய்வது என தீர்மானம் வரையறுக்கப்பட்டது. இதனை பாலஸ்தீனியர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் இருதரப்பிலும் மீண்டும் பயங்கர போர் மூண்டது. பாலஸ்தீனியர்கள் பெரிய அளவில் தங்களது நிலத்தில் இருந்து விரட்டியடிக்கப்பட்டனர். இதனை அவர்கள் நக்பா, அதாவது பேரழிவு என அழைக்கின்றனர். தங்களது நிலம் தங்களது கண் முன்னே பறிக்கப்பட்டதை பார்த்து ஆவேசமும் வேதனையும் அடைந்தனர். இதனிடையே அவசர அவசரமாக மே 14, 1948ஆம் ஆண்டு இஸ்ரேல் என்ற பெயரில் தனி நாடு உருவாகிவிட்டதாக யூதர்கள் அறிவித்தனர். இதனையடுத்து மீண்டும் போர் உச்சத்தை தொட்டது. இந்த முறை எகிப்து, ஜோர்தான், ஈராக், சிரியா மற்றும் லெபனான் ஆகிய 5 நாடுகள் இஸ்ரேல் மீது படையெடுத்தன. ஆனால் அமெரிக்கா மற்றும் பிரிட்டனின் பணம், ஆயுதத்தால் இஸ்ரேலை அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இந்த போர்களால் மேலும் மேலும் அரேபியர்களின் நிலம் இஸ்ரேல் கைக்கு சென்றது. இந்த போர்தான் இப்போது வரை முடியாமல் நீடித்து வருகிறது. இன்று இஸ்ரேல் தன்னை ஒரு தேசமாக கட்டமைத்து விட்டது. பல மடங்கு வளர்ச்சியும் பெற்றுவிட்டது. சர்வதேச ஆதரவையும் தொடர்ந்து அனுபவித்து வருகிறது. அப்படியிருந்தும் பாலஸ்தீனியர்களின் விடுதலை தாகம் இஸ்ரேலின் உறக்கத்தை தொடர்ந்து பறித்து வருகிறது. தற்போது 193 நாடுகளை கொண்ட ஐக்கிய நாடுகள் அவையில் 139 நாடுகள் பாலஸ்தீனத்தையும் 165 நாடுகள் இஸ்ரேலையும் அங்கீகரித்துள்ளன.